வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம வீட்டில் டேஸ்டான ஒரு சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன். நார்மலாக சிக்கனை நம்ம அப்படியே போட்டு பண்ணுவோம். நான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணிவிட்டு பிரியாணி பண்ணியிருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் போட்டுட்டு 3-4 தடவை நல்லா கழுவிட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கேன். காஞ்சதும் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு 2.5 ஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். தக்காளி வதங்கினதும் புதினாவும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, தனி மிளகாய் தூள், மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 2 கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி எடுத்திருக்கேன், பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 400 கிராம் சீரக சம்பா அரிசி எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கொதிக்கிற டைமில் 2 ஏலக்காவும் கொஞ்சம் முந்திரியும் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதித்ததும் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருந்தது. மூடி போட்டு மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இது கரெக்டாக இருக்குது. இப்போ தம் போட்டுடலாம். பழைய தோசைக்கல் வச்சுருக்கேன். அது மேலே பிரியாணி பாத்திரம் வச்சு மூடி போட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு தோசைக்கல் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதை வந்து அந்த தட்டத்து மேலே வச்சிடலாம். தம் போட்டுட்டு மிதமான தீயில 25 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். உதிரி உதிரியான டேஸ்டான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த பிரியாணிக்கு தயிர், சில்லி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கிரேவி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.